விஜய் எல்லாத்துக்கும் தெரிகிறாரா? சூப்பர், எல்லாத்துக்கும் தெரிவார். ஆனா அந்த தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட போற இன்னைக்கும் விஜய்க்கு நாங்க வாக்கு போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வாக்கு போடுறோம்னு சொல்ல வாக்கை உறுதியாக்கி வாக்கா மாத்தி பெர்டிகுலர் உழுவு வைக்கணும் பாருங்க, அதுதான் எலெக்ஷனுடைய ஆர்ட். அதை வந்து கைதேர்ந்த ஆட்கள் அங்கே sengottaiyan போனார்னா அதுக்கு வந்து பயன்படுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க எழுபத்தி எட்டுக்கும் எழுபத்தி ரெண்டுக்குமே முட்டிக்கிச்சு. யார் யார்? எடப்பாடி அவர்களுக்கும் sengottaiyan அவர்களுக்கும். அங்க நீங்க போகும்போது விஜய்க்கு ஐம்பத்தோரு வயசுக்கு போது எழுபத்தி எட்டுக்கும் ஐம்பத்தொன்னுக்கும் எப்படி ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகுங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு sengottaiyan மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் போகும்போது இப்போ விஜய்க்கு இருக்க கட்டாயம் என்னன்னா, இவரை வந்து புஷிக்கு ஈக்குவலாக வைக்கிறதா, புஷிக்கு மேலே வைக்கிறதா, இல்லை புஷிக்கு கீழே வைக்கிறதாங்கிறது பெரிய பிரச்சனை வரும். தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்கள் தனித்து நின்று ஜெயிக்க முடியுமானா மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த விஷயம் வந்து sengottaiyan அவர்களுக்கு தெரியும். இதை sengottaiyan அவர்களால் அங்கே சொல்ல முடியுமாங்கிறது தான் இப்போ சேலஞ்ச். sengottaiyan மாதிரி ஆட்கள்லாம் சும்மா ஒரு இடத்துல போயிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் வந்தாங்கன்னா அந்த பல்சை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவம் இருக்கு. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க மாதிரியே எஸ்ஆர் எஸ்ஆர் த்ரீ பேக்ஸ் ஃபுல்லுன்னு சொல்ல முடியாது. இங்க வீட்டை இலவசமாக கொடுக்கறதோ இல்லை வந்து பைக்கை இலவசமாக கொடுக்கறதோ கொடுத்தாருன்னா இவர் இவரும் மற்ற அரசியல்வாதி மாதிரி தான் சொல்லிட்டு எல்லாம் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. நாம் தமிழரனுடைய அந்த மாதிரி கோரிக்கையை நான் பெரிய அளவுக்கு வரவேற்கிறேன். அப்போ விஜயும் இந்த இடத்துல இதை சொல்லும்போது இதையும் நான் வரவேற்கிறேன். அப்போ இது ரெண்டுமே இப்போ இப்போ நாம் தமிழர் கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்களை விஜய் கொடுக்கக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை, விஜய் கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்களை நாம் தமிழர் கொடுக்கக்கூடாதுங்கிறதும் கிடையாது. மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுங்க. எண்பது வயசு பாட்டியிலிருந்து அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் கற்பை கையில் பிடிச்சிக்கிட்டு பாதுகாப்பாக சுத்த வேண்டியதாக இருக்குது. அரசாங்கம் என்ன சொன்னா, நாங்கள் தான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல, பாதுகாப்பை பார்த்துக்கா. கல்லூரி போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு, அதான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல. பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல. இப்போ seeman அதுதானே கேட்குறாரு, சரி நீ படிக்கும்போது பூரா ஆயிரம் ரூபா கொடுக்குற, படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை யார் கொடுப்பா, சம்பளம் யார் கொடுப்பா? அதெல்லாம் seeman கேட்கக்கூடிய நியாயமான கேள்வி தானே.
கலங்கரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கும் நபர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
sengottaiyan அவர்கள் வந்து தவெகல இணைய போறார் அப்படிங்கிற ஒரு தகவல், இருபத்தி ஏழாம் தேதி தவெகல போய் சந்திக்க போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு sengottaiyan அவர்கள் தவெகல இணைஞ்சா என்ன மாதிரியான சிக்கல் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ உதாரணத்துக்கு <clears throat> sengottaiyan அவர்கள் வந்து அவர் இது வரைக்கும் போராடுறதை எதுக்காக போராடுறன்றாரு? அதிமுகவில் பிரிஞ்சிருக்கவங்க பூரா ஒன்று சேர்த்துறதுக்காக போராடுறோம் அப்படிங்கிறாரு. இதே தான் வந்து ஐயா முத்துராமலிங்கம் ஜெயந்தியில் போயிட்டும் டிடிவி கூடயும் ஓபிஎஸ் கூடயும் நின்று பேட்டி கொடுத்துட்டு வந்தார், எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு.
ம். நேரக்கெடுலாம் கொடுத்தார் பத்து நாள் அப்படின்னு.
அது முதல்ல பத்து நாள் நேரக்கெடு கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அவரை பதவி விட்டெல்லாம் நீக்கிறாங்க.
ஆ, ஆ.
அன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கல.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் என்ன வேணால் யோசிங்க, இப்போ இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் யாராவது seeman க்கு பத்து நாள் கெடு கொடுத்துட முடியுமா?
முடியாது.
திமுகவில் யாராவது ஸ்டாலின் ஐயாவுக்கு பத்து நாள் கெடு கொடுத்துட முடியுமா?
முடியாது.
அப்போ எடப்பாடிக்கு பத்து நாள் நீங்கள் கெடு கொடுக்குறீங்க.
ம்.
அப்போ அதில் கூட அவர் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுக்கல, மந்திரி பதவியிலேருந்து மட்டும் மற்ற பதவியிலேருந்துலாம் எடுத்துறாரு, அடிப்படை உறுப்பினராக வச்சிருக்காரு அந்த மரியாதை நிமித்தமாக. நீங்கள் ஐயா முத்துராமலிங்கம் ஜெயந்திக்கு போயிட்டு நீங்கள் யார் கூட நிற்கிறீங்க?
டிடிவி கூட நிற்கிறீங்க, ஓபிஎஸ் கூட ஒரே வண்டியில் போகிறீங்க. அவங்கள என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து சிறப்பு குழு பொதுக்குழுலெல்லாம் நாங்கள் கூட்டி இவங்களை வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள், இவர்களோட டிசிப்ளினரி ஆக்ஷனை யாருமே வந்து எந்த விதமான தொடர்பும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், அப்படி மீறி பண்ணுறவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் நின்று அவர் பேசுறதுக்கு முன்னாடி கோஷமே, எடப்பாடிக்கு டெபாசிட் போகுது பேசுங்க இனிமேல், எடப்பாடிக்கு டெபாசிட் போகுதுன்னு பின்னாடி இருந்து கோஷம். அப்போ இதுக்கப்புறமும் வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுப்பாரா எடுக்க மாட்டாரா?
கண்டிப்பா. ஏன்னா நீங்க வந்து இப்போ ஏடிஎம்கேல நடக்கிற சிக்கலை சொல்லிட்டு இருக்கீங்க.
சரி, அப்படி
ஆனா வந்து தாவேக்கல என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்? ஏற்கனவே வந்து அங்கேயே ஒரு ரெண்டு பிரிவுகள் இருக்கு, மூணு பிரிவுகள் இருக்கிறதா சரி, ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம், புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் அப்படிங்கிற ரெண்டு மூணு பிரிவுகள் இருக்கிறதா சொல்றீங்க. ஆனா இவர் போனா இவர் அரசியல்ல மூத்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அங்க போய் என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு?
ஆ இது இப்போ இப்போ நம்ம விஜய் சைட்லேருந்து மட்டும் சிக்கல்கள்னு பார்க்க போனால், விஜய்க்கு வந்து இன்றைக்கி sengottaiyan வரனால அனுகூலம் இருக்கா? கட்டாயமாக அனுகூலம் ஒரு வகையில் இருக்கும். என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு மூத்த அரசியல் நிர்வாகிகள் ஒரு ஒரு ஃபீல்டு அரசியலை பற்றி, கள அரசியலை பற்றி, தேர்தல் அரசியலை பற்றி அங்கே அவருக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கோ இல்லை அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்றதுக்கோ அங்கே ஆட்கள் கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பூரா இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேக் எண்டில் தான் வேலை பார்த்துருக்கார், ஐடியில், ஃபீல்டு பாலிடிக்ஸில் இல்லை. தத்துவங்களை படிச்சிருப்பாங்க, தத்துவங்களை பேசுவாங்க, மேடை பேச்சு பேசுவாங்க. ஆனால் களத்தில் போயிட்டு மக்களோட மக்களாக இருந்து தேர்தலை சந்தித்து அந்த இது இல்லை.
இரு இருந்தது இல்லை.
அதே மாதிரி நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எடுத்தீங்கனாலும் அவர் பாண்டிச்சேரியில் தான் புஸ்ஸி தொகுதியில் நிற்கிறார். அவர் வாங்கின வாக்கே நாலாயிரத்தி சில்லற வாக்கு.
ம்.
இங்கே நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு வார்டில் அதை விட பெரிய வாக்கு இது. அப்போ இந்த மாதிரி தேர்தல் களத்தேர்தல் என்னென்னலாம் நிட்டிகிரிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஒரு தொகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரே டைனமிக்ஸ் கிடையாது. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
கண்டிப்பா.
அந்த ஒரு தொகுதிக்குள்ளார வந்தீங்கன்னா கூட ஒரு சற்றேறக்குறைய முந்நூறு பூத்து இருக்குன்னா பூத்துக்கு பூத்து வேற வேற பிரச்சனை இருக்கும், தெருவுக்கு தெரு வேற வேற பிரச்சனை இருக்கும். அப்போ இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் அரசியலில் வந்து களம் ஆட முடியும். ஏன்னா எலெக்ஷனுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ், பல படிநிலைகளை தாண்டி வந்து தான் அந்த ஓட்டா கன்வெர்ட் ஆகும். இன்னைக்கு விஜய் எல்லாத்துக்கும் தெரிகிறாரா? சூப்பர், எல்லாத்துக்கும் தெரிவார். ஆனால் அந்த தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட போகிறோம் இன்றைக்கும் விஜய்க்கு நாங்கள் வாக்கு போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாக்கு போடுறோன்னு சொல்ல வாக்கை உறுதியாக்கி வாக்கா மாற்றி பர்டிகுலர் உழுவ வைக்கணும் பாருங்க, அதுதான் எலெக்ஷனுடைய ஆர்ட்.
ம்.
அதை வந்து கைதேர்ந்த ஆட்கள் அங்கே இல்லை. sengottaiyan போனார்னா அதுக்கு வந்து பயன்படுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
sengottaiyan அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி பயன்படுத்துவாங்கங்கிறது ஒரு கேள்வி. என்னன்னா இப்போ sengottaiyan அவர்களுக்கு எழுபத்தெட்டு வயசு,
ம்.
இங்கே எழுபத்தெட்டுக்கும் எழுபத்தி ரெண்டுக்குமே முட்டிக்கிச்சு. யார் யார்? எடப்பாடி அவர்களுக்கும் sengottaiyan அவர்களுக்கும்.
ஆமா.
அங்கே நீங்கள் போகும்போது விஜய்க்கு ஐம்பத்தோரு வயசுக்கு போது எழுபத்தெட்டுக்கும் ஐம்பத்தொன்னுக்கும் எப்படி ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகுங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதோட நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கிறவங்க, இப்போ இவர் அங்கே போகும்போது எந்த மாதிரி அந்த அந்த டீமுக்குள்ளார இவர்னால ஜெல் ஆக முடியும்?
ம்.
அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு வந்து பரஸ்பரமாக நீங்கள் வந்து ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய பார்வை என்னதான் இருந்தாலும் இவர் அதிமுககாரர் தானே, இவர் வந்து எப்படி நம்ம இப்படி ஃபுல்லாக எப்படி நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இவருக்கு ஏ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்தே இருக்கோம், நம்ம பார்த்த அரசியல் என்ன, நம்ம நம்மளுடைய அருமை என்ன, பெருமை என்ன, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்ன, எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தோம், நம்ம இன்றைக்கி வந்து இவங்களோட உட்காந்து நம்ம அரசியல் செய்ய வேண்டியது அவருக்கு ஒரு உள்ளார சின்ன கிரட்ஜ் இருக்கும்.
ம்.
அடுத்தது நீங்கள் விஜய் அவர்கள் ஐம்பத்தோரு வயசு, இவருக்கு எழுபத்தெட்டு வயசு, தலைவரேன்னு சொல்லணும். நீங்கள் மேடையில் எங்கள் தலைவர் யார் தெரியுமான்னு நீங்கள் பேசணும்.
இல்ல, அது திமுக நடந்துகிட்டு தான் இருக்கு, அது சிக்கலா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன மாதிரியான பதவிகள் வந்து இவருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு?
இல்லை, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா is organisational ஸ்ட்ரக்சரில் ஸ்ட்ரென்த் இவருக்கு, அதே மாதிரி ஃபீல்டு பாலிடிக்ஸில் ஸ்ட்ரென்த். ஸோ இப்போ இன்றைக்கி வரக்கூடிய ரூமர் என்னன்னா அவருக்கு வந்து அமைப்பு செயலாளர் பதவி, ஆர்எஸ் பாரதி இருக்கார் பாருங்க திமுகவில், அந்த மாதிரி இவருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு செயலாளர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிறது.
அதாவது புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்த நிலையா அப்படி இருக்கும்.
அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு sengottaiyan மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் போகும்போது இப்போ விஜய்க்கு இருக்க கட்டாயம் என்னன்னா இவரை வந்து புஷிக்கு ஈக்குவலாக வைக்கிறதா, புஷிக்கு மேலே வைக்கிறதா, இல்லை புஷிக்கு கீழே வைக்கிறதாங்கிறது பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிறது. இது ஒன்று. அடுத்தது இன்றைக்கி அந்த டீம் கூட ஜெல் ஆகணும். அங்கே இருக்க இங்கே பூராமே யூத். அப்போ அந்த யூத் கூட இவருக்கு வந்து எப்படி எந்த அளவுக்கு ஜெல் பண்ணுவாருங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அடுத்தது இவர் இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அவர் அந்த கோபியிலிருந்து மட்டுமே அரசியல் செஞ்சார். இப்போ இந்த மாதிரி தாவேக்காவுக்கு வரும்போது உங்களுடைய சர்வீஸ் இங்கே தேவைங்கிறனால நீங்கள் அதிகமாக சென்னையில் இருக்க வேண்டிய கட்டாயங்கள் வரும். அப்போ இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கட்டாயங்கள் வரும்போது அதிகமாக இந்த டீம் கூட அவர் பழக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதில் நிறையா கருத்து வேற்றுமைகள் வரலாம். பட் இதெல்லாம் கலைஞ்சிக்கக்கூடியது ஒன்று தான். அடுத்தது இப்போ அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து sengottaiyan அவர்களை எப்படி ஏதுவாக பயன்படுத்த முடியுங்கிறது தான் ஒரு பெரிய அவர் அவரை வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சிகள்னு வரும்போது எல்லாத்துக்குமே ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும். ஏ யாராவது வந்து நம்மளுடைய பொசிஷனை ஓவர்டேக் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக நான் விஜய் அவர்களுக்கு பார்க்குறேன்.
sengottaiyan அவர்களை பொறுத்து கூட்டணியும் வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது இப்போ வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியும் இல்ல வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி, அந்த மாதிரி கூட்டணி வந்து மாறுமா, இல்ல நிலை வந்து ஏதாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ அது வந்து களப்பணியில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அந்த கள யதார்த்தம் தெரியும், sengottaiyan மாதிரி ஆட்களுக்கு.
ம்.
இப்போ சுற்றி விஜயை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா நீங்கள் தானே தனியாக நின்னீங்கன்னா கூட நீங்கள் சீஃப் மினிஸ்டர் ஆயிடலானே, அதை பற்றி கவலையே இல்லைன்னு. செங்கோட்டையனால் சொல்ல முடியாது. அங்கே இருக்கிறவங்க பூராமே, அதாவது இப்போ என்ன ஒரு சிக்கல் நான் பார்க்குறேன்னா டிவிகேவை பொறுத்த வரைக்கும் டிவிகேலேருந்து வெளியே இருக்கிறவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னா அவரை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க விஜய். அது தவறு.
ம்.
tvkல இருக்கிறவங்க, விஜய் கூட இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அவரை ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்றாங்க. அதுவும் தவறு. அந்த கள நிலவரத்தை நீங்க சரியான அந்த பப்ளிக்னுடைய பல்ஸை உங்களுக்கு பிடிக்கணும். அப்ப இன்னைக்கு தேதியில வந்து தனிப்பட்ட முறையில விஜய் அவர்கள் தனித்து நின்று ஜெயிக்க முடியுமானா மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த விஷயம் வந்து sengottaiyan அவர்களுக்கு தெரியும். இதை sengottaiyan அவர்களால் அங்கே சொல்ல முடியுமாங்கிறது தான் இப்போ சேலஞ்ச். அப்போ sengottaiyan அவர்கள் என்ன பண்ணுவார்னா, இல்லைங்க இதுதான் வந்து நம்மளுடைய கலை யதார்த்தம் இதுதான். ஏன்னா sengottaiyan மாதிரி ஆட்கள்லாம் சும்மா ஒரு இடத்துல போயிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் வந்தாங்கன்னா அந்த பல்ஸை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவம் இருக்கு. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க மாதிரியே எஸ்ஆர் எஸ்ஆர் த்ரீ பேக்ஸ் ஃபுல்லுன்னு சொல்ல முடியாது. கலையறத்தில் சொல்லி இல்லைங்க நம்ம வந்து கூட்டணிக்கு போகணும், இந்தந்த மாதிரிலாம் காய் நகர்த்தணும், இப்படிலாம் பண்ணுனா தான் நம்ம வந்து தேர்தல் களத்தில் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு அறிவுரை. அதிலெல்லாம் வந்து sengottaiyan நல்லா பண்ண முடியும். ஆனால் இதை பண்ணுறதுக்கு உண்டான ஃப்ரீ ஹேண்ட் அங்கே கிடைக்குமாங்கிறது தான் கேள்வி.
அந்த அதுல சிக்கல் இருக்கும்.
அதில் சிக்கல் இருக்கும். எப்படிங்க நீங்கள் போயிட்டு, ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கட்சி தலைவனாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை புகழ்ந்து பாடுறவங்கலாம் என்கிட்ட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய பெருமையை பற்றி என் என் பெருமையை நானே கேட்டு என்ன பிரயோஜனம்? எனக்கு என்னென்னலாம் சிக்கல்கள் இருக்குது, நான் எதை எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, நான் இன்னும் என்னுடைய கட்டமைப்புகளை எப்படி சரி பண்ண வேண்டியது இருக்குது, என்னுடைய இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாஸ் அதிகமாக சொல்லக்கூடிய ஆட்களை தான் நான் கூட வச்சிருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா நீங்களே உங்களுக்கு பிளைண்டர்ஸ் போட்ட மாதிரி ஆயிக்கும். ஆமாங்க நீங்கள் தாங்க நீங்கள் தாங்க நீங்கள் தாங்கும் போது நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஏரியா நமக்கு கிடைக்காமே போயிடும். அப்போ நம்ம இம்ப்ரூவ் பண்ணலன்னா எதிராளிக்கு அது சாதகமா பாதகமா? என் சைடில் இருந்து நான் பண்ண வேண்டிய இம்ப்ரூவ்மெண்ட்டை நான் பண்ணல, அது எதிராளிக்கு பலமா பலகீனமா?
சாதகம். ம். பலம்தான்.
அருமையான பலம் இல்லையா? என்னுடைய பலகீனத்தை நான் சரி பண்ணலன்னா எதிராளி என்னை அதிலே வச்சு அடிச்சுட்டு போயிடுவானே. அப்போ எனக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, நான் எதை சரி பண்ணலன்னா இந்த ஆட்டத்தில் ஜெயிக்க முடியும்னு எனக்கு ஓப்பனாக ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய ஆட்கள் விஜய் அவர்கள் வந்து கரெக்டாக அவங்க அவரை சுற்றி வச்சுக்கணும். அது வந்து கொஞ்சம் இன்னைக்கு சூழ்நிலையில் அது விஜய்க்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாரும் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க, இல்ல பொ- பொறுப்பாளர்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவர் வாக்குறுதிகளை வந்து கொடுக்குறாரு. எப்படின்னா வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம், ஆஹ் கார், அது மாதிரிலாம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இது வந்து திருப்பி மக்களை வந்து இலவசத்தை நோக்கியோ மக்களை வந்து சோம்பேறித்தனம் ஆக்கிறதுக்காக திருப்பி வந்து பண்றாரா? எப்படி இந்த தி- இதெல்லாம் அறிவிக்கிறாரு?
இல்லை, நான் அவருடைய பேச்சை உற்று நோக்கி பார்க்கும்போது அவர் இலவசங்கள் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து என்னன்னா ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய இல்லை ஒரு சாமானியனுடைய கனவை சொல்கிறார். இப்போ எல்லாத்துக்கும் என்ன இருக்க இடம் வேணும், உடுக்க உட வேணும், சாப்பிட சோறு வேணும், இது அடிப்படை தேவை.
ம்.
அப்போ இன்னைக்கு இந்த அடிப்படை தேவையில் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வீடு எல்லாத்துக்கும் இருக்குது, ஆனால் இல்லை. அடுத்தது இன்னைக்கு போக்குவரத்து. இன்னைக்கு போக்குவரத்தில் வந்து இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாப்பை பார்த்து நம்ம வீடு பார்ப்போம்.
இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் பைக் இருந்ததுன்னா நீங்கள் எங்கே வேணால் இடத்த வாங்கி வீட்டை கட்டிக்கலாம். அதனால தான் இன்றைக்கி வந்து புறநகர் பகுதியெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் நான் ரேடியோவில் வரும்போது ஒரு பையன் வந்து ஒரு இடத்துல கூப்பிட்டு புலம்பும் போது அந்த ரேடியோவில் ஒரு பையன் பேசுகிறான், என்ன உங்களுடைய நிறைவேறாத ஆசை என்ன, உங்களுடைய நிறைவேறாத கனவு என்ன புலம்புங்கும் போது, இல்லைங்க நான் ஒரு ஸ்கூட்ரு வாங்கணுங்கிறான் ஒரு பையன். என்னங்க ஸ்கூட்ரு வாங்குறது என்ன இவ்வளோ பெரிய கனவு? இல்லைங்க நான் ஒவ்வொரு தடவையும் வாங்கலாங்கும் போது ஏதோ க வேறு வேறு கமிட்மெண்ட் வந்துடுது. ஒரு லட்ச ரூபாய்ங்க இன்றைக்கி வந்து டூ வீலர்னுடைய விலையெல்லாம் வந்துருச்சு. அப்போ அதை வாங்குறதுக்கே எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இல்ல அதுல என்னன்னா உங்களுக்கு அதை இலவசமா கொடுக்கணுமா இல்ல அந்த தரத்துக்கு அவங்கள உயர்த்தணும்?
ஆ அதை தான் சொல்ல வரேன். அப்போது இது எல்லாம் அடிப்படை தேவைகளாக இருக்குது. ஆனால் இது இலவசமாக கொடுக்குறோன்னு அவர் சொல்லலை.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இருக்க இடம், வீடு, போயிட்டு வர்றதுக்கு இது, அதுக்கப்புறம் இதை சரி பண்ணுறதுக்கு நிரந்தரமான வருமானம்.
ம். ம்.
அப்போ இந்த நிரந்தரமான வருமானம் எப்போ கிடைக்கும்னா ஒருத்தனுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த கல்வி திட்டத்தை மாற்றணுங்கிறார். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பட்டதாரியை கொண்டு வரணும்.
ம். ம்.
அப்போ அந்த பட்டதாரிக்கு கொண்டு வந்து நல்ல படிப்பை கொடுத்தாலும் மட்டும் பத்தாது, அந்த பட்டதாரியான பையனுக்கு தகுந்த வேலை வாய்ப்பை உண்டு பண்ணணும். அவர் கனெக்ட் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணிட்டு வர்றார். அந்த மேலே அல்டிமேட்லேருந்து கீழே டவுன்ஃபால் வரும்போது அதில் நான் என்ன குறிப்பாக பார்க்குறேன்னா, அவர்களுடைய செயல் திட்டமாக என்ன இருக்க போகுதுன்னா, இந்த கல்வி தரத்தையும் அந்த கல்வி தரத்துக்கு தகுந்த படித்து முன்னேறிய மாணவர்களுக்கு அந்த கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்பையும் நிரந்தரமான வருமானத்தையும் கொடுக்கறது தான் அவருடைய கோர் மெசேஜ். இங்கே வீட்டை இலவசமாக கொடுக்கறதோ இல்லை வந்து பைக்கை இலவசமாக கொடுக்கறதோ கொடுத்தாருன்னா இவர் இவரும் மற்ற அரசியல்வாதி மாதிரி தான் சொல்லிட்டு எல்லாம் சிரிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவருடைய பேச்சை ரெண்டு மூணு தடவை கூர்ந்து கவனிக்கும் போது அவர் வீட்டையும் பைக்கையும் இலவசமாக கொடுப்பேன்னு நான் சொல்ல வரல. அவர் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நீங்கள் நல்ல படிப்பு, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய படிப்பு வந்து வெறும் ஏட்டுக்கல்வியாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றணுங்கிறார். அப்போ இன்னைக்கு வந்து படிச்சுட்டு இப்போ நானே வந்து பல இடத்துல பல பேர்த்த ஆயிரக்கணக்கான பேர்த்த இன்டர்வியூ பண்ணுறோம். இன்டர்வியூ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிகிரி வச்சுருக்காங்க. பட் அந்த டிகிரிக்கு உண்டான சூட்டபுளான கேண்டிடேட்டர்னு பார்த்தா நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறது இல்லை. இன்றைக்கி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் வேணும், ஆனால் அந்த வேலைக்கு தகுந்த ஆட்கள் இல்லைங்கிறதான் பிரச்சனை. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றணுங்கிறாரு. அப்போ அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றுறதோடு மட்டும் இல்லாமல் படித்து வந்தவங்களுக்கு வேலை, சரியான வேலை கிடைக்கணும். அப்போ அந்த வேலைக்கு உண்டான நியாயமான நிரந்தர வருமானத்தை உண்டு பண்ணிட்டோம்னா அந்த வருமானத்தை வச்சு அவன் வீடும் வாங்கிக்கலாம், பைக்கும் வாங்கிக்கலாம், முடிஞ்சதுன்னா இன்னும் மேலே வந்தானா கார் கூட வாங்கிக்கலாங்கிறது தான் நான் அவர்கிட்ட புரிஞ்சுக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வீடு வாங்குறதுங்கிறது ஏற்கனவே இன்னைக்கு பிரதமர் பிஎம்ஏவை பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனாங்கிறதுல வீடு வாங்குற திட்டம் இருக்குது.
ம்.
இன்னைக்கு அதே பிஎம்ஏஒயில் டூ பாயிண்ட் ஓ வந்துருச்சு.
ம்.
இது வந்து central central government sponsored scheme. Central government அறுபது பர்சன்ட் கொடுக்குது, மாநில அரசாங்கம் நாற்பது பர்சன்டேஜ் கொடுக்குது. இன்னைக்கு சற்றேறக்குறைய ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்களுக்கு இன்னைக்கு வீடு இருக்குது.
ம்.
இன்னும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜுக்கு வீடு இல்லை. ஸோ அதை வந்து கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து இலவசமாக அதை கொடுக்கறது இல்லை.
ம்.
ஒரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சப்சிடைஸ்டு இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்கலாம். அது அதனுடைய பிளான்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் வீடு சற்று ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய டேட்டாவை போய் பார்க்க போனோம்னா சற்று ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு சதவீத பேர்த்துக்கு வீடு இருக்குன்றாங்க. பட் நம்ம நெட்லலாம் போய் பார்க்கும்போது இன்றைக்கி தேதியில் ஒரு எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் பேருக்கு வீடு இருக்குன்றாங்க. பட் நம்ம ஆத்தென்டிகேட்டட் டேட்டாவான ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதமே எடுத்துக்கோங்களேன். அப்போ அன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே பதினேழு லட்சம். போன ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் குடும்பம், இன்றைக்கி ரெண்டு கோடியே பதினேழு. அப்போ சற்றேறக்குறைய நீங்கள் இன்னும் வந்து ஒரு ஒன்னே கால் கோடி குடும்பத்துக்கு வீடு கொடுக்கணும்.
ம்.
அப்போ நீங்கள் இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு அப்படின்னு வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அஞ்சு லட்சம் கோடி வேறும்.
இததான் ஆட்சி வரைவா அவங்க சொல்ல வராங்களா? இதை தான் ஆட்சி வரைவா அவங்க சொல்ல வராங்களா? கொள்கை வரைவா, ஆட்சி வரைவா இதான் வாக்குறுதியே.
இல்லை, இதெல்லாம் திட்டங்கள், இதெல்லாம் வாக்குறுதிகள்.
ஆ.
அப்போ இது வந்து இன்னைக்கு ஒரு லோனில் அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் ஒரு சப்சிடைஸ் லோனு, இப்போ இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம். ஆ.
வீட்டை ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது.
ம்.
வீட்டை ஃப்ரீயாக கொடுத்தாருன்னா நம்மளே எதிர்ப்போம். ஏன்னா இலவசத்துக்கு நான் வந்து இலவசத்துக்கு எதிர்ப்பான ஆள்.
கண்டிப்பா. ம்.
அப்போ அதே மாதிரி வந்து பைக்கு இன்னைக்கு இலவசமாக கொடுக்கு. ஏற்கனவே இதை வந்து அதிமுக கொடுத்துச்சு ஸ்கூட்டி, பெண்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த ஸ்கூட்டி வாங்குறதுக்கு மானியம் கொடுத்தாங்க.
ஆமா.
அப்போ இதெல்லாம் நானே வந்து அந்த நேரத்தில் வந்து ஏன்னா இது என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு உண்டான ஆட்களுக்கு இந்த பலன்கள்லாம் போய் சேர்ந்துட்டா பரவாயில்ல கார்த்தி. இப்போ நம்ம யாருமே வந்து இல்லாதவங்களுக்கு கிடைக்கிறத நம்ம போய் தடுக்கணுங்கிறது யாருடைய நோக்கமும் இருக்க முடியாது.
ம்.
பிரச்சனை என்னன்னா இங்கே நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் சேர்ந்து பாயுது. அதான் நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் சேர்ந்து பாயுது.
ம்.
அப்போது இப்போ நம்மலாம் பார்த்தோம் இந்த இலவசங்கள், இந்த டிவி, மிக்சரு, கிரைண்டரு, ஃபேனு இதெல்லாம் காரில் வந்து வாங்கிட்டு போன ஆளுங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு இந்த டிவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீட்டுக்கு இப்போ ஒரு நூறு வீட்டுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா மீறி போனீங்கன்னா ஒரு பத்து வீட்டுக்கோ பதினஞ்சு வீட்டுக்கோ மொதல் டிவியாக போயிருந்திருக்கும். மீதி எண்பத்தஞ்சு தொண்ணூறு வீட்டுக்கு இது ரெண்டாவது டிவியோ மூணாவது டிவியோ, என்ன பிரயோஜனம் இருக்கப்போ? அப்போ இந்த மாதிரி இலவசங்கள் வந்து மக்களுடைய வரிப்பணம், இது வெட்டியாக போகக்கூடாது. ஆனால் அந்த மனிதனுக்கு நீங்கள் தகுந்த படிப்பையும் தகுந்த வேலை வாய்ப்பையும் அதுக்குண்டான நல்ல சம்பளத்தையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறதா அரசாங்கத்தினுடைய கடமை. அதை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்கன்னா அவன் பைக்கை தேடியும் வீட்டை தேடியும் காரை தேடியும் அவன் போவான்.
ம்.
நம்ம ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டியது என்னன்னா தரமான படிப்பை கொடுங்க, தரமான மருத்துவத்தை கொடுங்க, படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுங்க, வேலைக்கு தகுந்த சம்பளத்தை கொடுங்க.
ம். இது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில சொல்லப்பட்ட ஒரு திட்டம்.
இதுதான் அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆமாம், இது எல்லாருமே நீங்கள் நீங்கள் நாம் தமிழர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அடிப்படை தேவை இதுதான்.
ம்.
இன்னைக்கு மக்களுக்கு வந்து இதுதான். இன்னும் போனால் நல்ல ஒரு தரமான மருத்துவம். இன்னைக்கு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதையும் சொல்றார், தைரியமாக அரசாங்க மருத்துவமனைக்கு மக்கள் போகிற அளவுக்கு இருக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து போனால் கிட்னி எடுத்துட்டு விட்ருவாங்களோங்கிற பயத்தில் அவர் அந்த டைலாக் விடுறாருன்னு தெரியல. இப்போ இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய வண்டு முருகனாவது அரசாங்க மருத்துவமனைக்கு போகிறாங்களா?
அரசு இல்ல.
இப்போ இன்னைக்கு யாருக்காவது மினிஸ்டர் உடம்பு சரியில்லைன்னா எங்கே போய் படுக்கிறாரு?
ம்.
இல்லை வந்து இந்த அரசியல்வாதிகளுடைய சொந்த பந்தங்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள், மந்திரிகளுடைய சொந்த பந்தங்கள் யாராவது அரசாங்க மருத்துவமனைக்கோ அரசாங்க பள்ளிக்கூடங்களுக்கோ போகிறாங்களா?
அப்போ இது யாருக்காக நடத்தக்கூடிய பள்ளிகள், யாருக்காக நடத்தக்கூடிய இது? அப்போ நான் ஹோட்டல் வச்சுருப்பேன், என் ஹோட்டலில் நானே சாப்பிட மாட்டேன். அப்போ அந்த சாப்பாட்டினுடைய தரம் என்னன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ம்.
அப்போ அப்படி தான் இன்றைக்கி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கல்வியினுடைய தரமும் மருத்துவமனையில் மருத்துவனுடைய தரமும் இருக்குது. அதை உயர்த்தணுங்கிறது எந்த இதாக இருந்தாலும் சரி.
இல்ல, இதை விட இதை விட ஸ்ட்ராங்காவோ இந்த வாக்குறுதிகளை பல வருடங்களா வந்து இதை விட நல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்க, இது எந்த வாக்குறுதிகளை திருப்பி கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிறாரு அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம இருக்குல்ல. இதோட நாம் தமிழர் கட்சி இதுக்கான இந்த வாக்குறுதிகளை இன்னுமே செயல் திட்டங்களோட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு எப்படி என்ன டிஃபரன்சியேஷன் பார்க்க முடியுது?
இல்லை, இது எனக்கு தெரிஞ்ச பெரிய வித்தியாசம் இல்லை. இன்னைக்கு நாம் தமிழர் அவங்க சொல்லக்கூடியதும் இப்போ விஜய் அவர்கள் சொல்லி, ஏன் நாம் தமிழர் பல ஆண்டு காலமாக இதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது நாம் தமிழருடைய அந்த மாதிரி கோரிக்கையை நான் பெரிய அளவுக்கு வரவேற்கிறேன். அப்போ விஜயும் இந்த இடத்துல இதை சொல்லும்போது இதையும் நான் வரவேற்கிறேன். அப்போ இது ரெண்டுமே இப்போ இப்போ நாம் தமிழர் கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்களை விஜய் கொடுக்கக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை, விஜய் கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்களை நாம் தமிழர் கொடுக்கக்கூடாதுங்கிறதும் கிடையாது. மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுங்க, தேவையில்லாத கொடுக்காதீங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணுது? எதா இருந்தாலும் ஆயிரம் ரூபா, நீங்கள் மகளிராக ஆயிரம் ரூபா.
ம்.
மகளிருக்கு வந்து இன்றைக்கி என்ன தேவை? பாதுகாப்பு தேவை. இன்றைக்கி வயசான பெண்கள் அஞ்சு வயசு எண்பது வயசு பாட்டியிலிருந்து அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் கற்பை கையில் பிடிச்சிக்கிட்டு இப்போ பாதுகாப்பாக சுற்ற வேண்டியதாக இருக்குது. அரசாங்கம் என்ன சொல்ல, நாங்கள் தான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல, பாதுகாப்பை பார்த்துக்கா.
ம். ம்.
கல்லூரி போகிற பெண்களுக்கு பாதுகாப்பு, அதான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல.
ம்.
பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல. இப்போ seeman அதுதானே கேட்குறாரு, சரி நீ படிக்கும்போது பூரா ஆயிரம் ரூபா கொடுக்குற, படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை யார் கொடுப்பா, சம்பளம் யார் கொடுப்பா?
ம். ம்.
அதெல்லாம் seeman கேட்கக்கூடிய நியாயமான கேள்வி தானே.
ம்.
அப்போது எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் நம்ம மக்களுக்கு கொடுக்க வேண்டியது தரமான கல்வி, தரமான மருத்துவம், அது ரெண்டையும் இலவசமாக கொடுங்க, அதில் தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா அதுதான் வந்து மனிதனை மனிதனாக மேம்படுத்தக்கூடியது இது ரெண்டும், படிப்பும் மருத்துவமும்.
ம்.
அடுத்தது அந்த படிப்புக்கு உண்டான வேலையை உண்டு பண்ணி கொடுங்க. வேலை வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
ம்.
அப்போ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் எல்லாம் அவன் அவனுடைய பொருளாதாரத்தை தேடி வாய்ப்புகளை உண்டு பண்ணுறது தான் நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய வேலை.
ம். ம்.
வாழ்க்கையை தேடிக்க வேண்டியது வந்து அவனுடைய தேவை.